Namo Himalaya. Don't be too nice. அதாவது ரொம்ப நல்லவளா இருக்காதம்மா அப்படின்னு சொல்றதா? இது எப்படி இன்னும் ஆழமா தமிழ்ல சொல்றது? Don't be nice, too nice. எப்பயுமே வந்து nice, you are very nice அப்படின்னு சொல்லும் போதே புரிஞ்சுக்கணும், நம்ம கிட்ட இருந்து ஏதோ எதிர்பார்க்குறாங்க போல இருக்கு அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கோங்க. நைஸ்னா நீ எனக்கு கொடு, நான் உனக்கு கொடுக்குறேன். Both the side mutual. For example relationship, நீ உனக்கு கொடு, நான் உனக்கு கொடுக்குறேன். அப்பதான் நம்ம வந்து we can be nice to each other. அப்பதான் அந்த ரிலேஷன்ஷிப் ரன் ஆகி போகும் இல்லையா? ஒரு சைடு கொடுத்துட்டு இருந்தா பிச்சுக்கிட்டு போயிருது. நிறைய பேருக்கு அதான பிரச்சனை. So don't be too nice. இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே உட்காந்துருப்பீங்க. அப்போ நான் இதை பண்ணால் எனக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும், இல்லை எனக்கு ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் இருக்கும், இந்த சொசைட்டி ஒன்று நினைக்குது, அதனால தான் நீங்கள் இது எல்லாத்தையுமே பண்ணுறீங்க. ஆனால் இது ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுதுன்னா, உங்களையே அறியாமல் நீங்கள் ஒரு ஏற்கனவே மைண்ட் வந்து ஒரு மென்டல் ப்ரிசன் தான். அது ஒரு ப்ரிசன், அது வந்து ஒரு ஜெயில் மாதிரி. அந்த ஜெயிலுக்குள்ளே நான் வந்து ஆயுள் தண்டனை எனக்கே நான் கொடுத்து நான் ஃபுல்லாக அங்கேயே போய் உட்காந்துக்கிறேன், நான் வெளியிலே வர தேவையே இல்லை, அப்படியே நான் வெளியில் வந்தாலும் எனக்கு வயசாயிரும் அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு நீங்களே போய் you're locking yourself. So don't be too nice. கொஞ்சமாச்சும் வாய்ஸை ரைஸ் பண்ணுங்க. வாய்ஸை ரைஸ் பண்ணால் ஹை பிச்சில் அப்படி போகிறது இல்லை. வாய்ஸை ரைஸ் பண்ணுறதுன்னா ஒரு நைஸ்ன்றதே ஒரு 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 நல்ல வேர்டு மாதிரி எனக்கு தோணலை. நல்லது வேற, நீங்க நல்லா இருக்கீங்கன்றது வேற. You two nice அப்படின்னா அது ஏதோ ஒரு சுகர் போட்டு அப்படியே ஏதோ ஒன்று பண்ண மாதிரி தெரியல. கீழே அடியில என்னமோ குப்பை இருக்குடா, மேலே ஒன்று நான் பூசி உனக்கு நான் அழகா நான் கொடுக்குறேன்ற மாதிரி இருக்கு, பெயிண்ட் அடிச்சு கொடுக்குற மாதிரி இருக்கு. So don't be too nice. இது வந்து மற்றவங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கறத விட எனக்கு தெரிஞ்சு நான் உங்களுக்கு தான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் ஒழுங்காக இருந்தீங்கன்னா தான் அவங்க கூட இருக்கவங்களும் அது மாதிரியே வந்து அமைவாங்க. இப்போ இந்த கார்மிக் டெபாசிட்டை பொறுத்தி வந்து நான் வந்துட்டு நான் எவ்வளோ நல்லவளாக இருந்தாலும் எனக்கு இப்படி தான் நடக்குதுன்றது அது separate zone. But each and every second remember, ஒரு ஒரு செகண்டும் இந்த ஃப்ரேம் மாறிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, இல்லையே ரியாலிட்டி உண்மையாகவே இருக்குது, அப்படியே போயிட்டே இருக்குது. இப்போ வந்து இப்போ இந்த இப்போ இந்த கையை நான் மூவ் பண்ணுறேன்னா அது அப்படியே போயிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இல்லையே இது ரியலாக இருக்கணும். இந்த வீடியோ பற்றிலாம் இருக்கு நிறைய தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், it is call like அந்த ஃப்ரேம் பண்ணி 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 சேர்த்து வச்சு ஒரு வீடியோவாக வருது இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம ரியாலிட்டியும் பார்க்கறதுக்கு ஒரே ஓட்டமாக தெரியும். ஆனால் அது பில்லியன் ஃப்ரேம்ஸ், அது கவுண்ட் பண்ண முடியாத என் நம்பர் ஆஃப் ஃப்ரேம்ஸில் அது பிரிஞ்சு கிடக்குது. அதனால தான் சொல்றது, ப்ரெசன்ட்ல இருந்தா தான் உங்க ரியாலிட்டியை மாற்ற முடியும். இல்லைன்னா அந்த ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்க ஒரு டைம் ஃப்ரேம்ல வந்துட்டு இப்படியே உட்காந்துக்கிட்டு எதையாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு வந்தீங்கன்னா அந்த டைம் ஃப்ரேம்லயே போயிட்டு இருப்பீங்க. இல்லை நான் வந்து இப்போ நேராக உட்காரணும், நான் வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும், நல்லதை பண்ணணும், நல்லதை கேட்கணும் அப்படின்னு முடிவு பண்ணனால உங்களுக்கு பிடிச்சத, உங்களுக்கு தோன்றதை, உண்மை எதுன்னு உங்கள் ஹார்ட் என்ன சொல்லுதோ, not your brain, listen carefully, heart என்ன சொல்லுதோ அதை படி போயிட்டு இருக்கீங்க. So every second you can shift your reality. அப்போ நான் இங்கேருந்து ஒரு பில்லியனராக போக முடியுமா? கண்டிப்பாக முடியும், கண்டிப்பாக முடியும். ஆனால் நம்ம பண்ணுறது இல்லை. இப்போ பில்லியனராக போய் என்ன பண்ண போறீங்க, அது வேறு விஷயம். So don't be too nice. ரொம்ப நல்லவங்களா இருந்ததெல்லாம் போதும். முதல்ல ரொம்பலாம் நீங்கள் நல்லவங்க அப்படின்றதெல்லாம் இன்க்ளூடிங் யாருமே அந்த மாதிரிலாம் கிடையாது. அப்படிலாம் வந்து இருக்கிறீங்கன்னா முதல்ல நம்ம இங்கே இருக்க மாட்டோம். We will leave the body, will exit the planet. ஏதோ ஒரு கார்னரில் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அது இருக்கிறனால தான் இன்னும் நம்ம இந்த உலகத்தில் வந்து இந்த பாடிக்குள்ளே இந்த சோல், இந்த கான்ஷியஸ்னஸ் இங்கே சுத்த முடியும். இல்லைன்னா அது டப்புன்னு அது ஸ்பிரிட்டுக்கு போயிடும், திருப்பி பேக் டு ஸ்பிரிட் ஃபார்மில் போயிடும். Don't be too nice. இப்படியே நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செவுரு வந்து உங்களுக்கு கட்ட தெரியவே தெரியாது, பவுண்ட்ரி போடவே தெரியாது உங்களுக்கு. கடைசி வரைக்கும் ஒரு டிபெண்டன்சி லெவல்லையே சுற்றுவீங்க. நான் அதை பண்ணால் ஓகே நம்மளை நல்லா வச்சுக்குவாங்க அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஒரு மாயை, நிஜமா இதெல்லாம் ஒரு மாயை. நான் நல்லா படித்தா என் டீச்சர் வந்து என்னை புகழ்வாங்க, என்னை வந்து அவங்க பெட்டா வச்சுக்குவாங்க, நான் இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போன காலேஜ்ல எல்லாரும் என்னை பார்ப்பாங்கடா. இது ஒரு பிம்பம். Don't be too nice. நீங்க வந்து ஒரு ஒரு மாயைக்குள்ள போய் இருக்கீங்கன்றது தெரியுதா? So it is by your looks. இதனால என்ன என்ன யூஸ் இது? இதெல்லாம் like don't be too nice. சில பேர் இன்னும் ஒரு அடுத்த category, too nice to yourself. அப்படியே என்ன கேட்டாலும் பண்றது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. என்ன தேவை என்ன தேவையில்லை அப்படின்ற அந்த அந்த பிரிப்பு இருக்கணும். டிஸ்கிரிமினேஷன் நான் சொல்ல முடியாது, அந்த டிஸ்டிங்கிஷிங் இருக்கணும். இது எனக்கு ஓகே அப்படின்னு. அங்க ரோட்ல ஃபுல்லா வந்து எல்லாமே தான் விற்கிறாங்க சாப்பாடுல. ஆனா don't be too nice. Like பார்த்ததெல்லாம் அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்க முடியுமா? செப்பரேட் பண்றோம் இல்லையா? அந்த செப்பரேஷன் உங்களுக்கு தெரியணும், அந்த செவுரு போட தெரியணும், செவுரு இருக்கு அப்படின்றதையாவது புரிஞ்சுக்கோங்க முதல்ல.
உங்களுக்கு யார் எப்படி வேணாலும் க்ளோஸாக இருக்கலாம், எவ்வளோ க்ளோஸாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு செவுரு போட தெரிலன்னா நீங்கள் அங்கே மாட்டிக்கிட்டீங்கன்றது தான் அர்த்தம். உங்கள் ரிலேஷன்ஷிப், உங்கள் டீம், உங்கள் பாஸ் யாராக இருந்தாலும் அவங்க சூப்பர், அவங்க நான் நம்பி நான் என்ன வேணால் பண்ணுவேன்றது உங்கள் முட்டாள்தனம். Don't be too nice. அது தேவையே இல்லை, அது ஒரு முட்டாள்தனம். இறைவன் அவரை வந்து அவர்கிட்ட போகிறதுக்கோ இல்லை அவரை பற்றி யோசிக்கிறதுக்கோ அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. அதை விட்டுட்டு இந்த ஹியூமன் பீயிங்ஸை சார்ந்து நீங்கள் யார்கிட்டயாவது ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டு போயிட்டே இருக்கீங்க அப்படின்னா you are in some danger zone. Don't be nice. நீங்கள் ரொம்ப நைஸாக இருந்து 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 ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன தெரியுமா ஆகும்? ஒரு ஒரு கட்டத்தில் தெரிஞ்சிரும் நம்ம எதுக்குடா வாழ்ந்தோம் அப்படின்னு. இப்பெல்லாம் ரொம்ப தூரத்துக்கு போகிறதுக்கு அவசியமே இல்லை. இப்பெல்லாம் வந்து ஒரு சின்ன ஏஜ் கிராசிங் இருந்தாலே அந்த ஃபீல் வந்துருச்சு, எதுக்குடா அதை படித்தோன்ற லெவலில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. நல்லா ரொம்ப தூரத்தில் போயிட்டு தான் அப்பா நான் எதுக்குப்பா வாழ்ந்தேன், எதுக்குடா சம்பாரிச்சேன், எதுக்குடா உங்களெல்லாம் வளர்த்தேன்னு சொல்கிறத விட இப்பெல்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே நம்மளுக்கு தோணுது, இதை எதுக்குடா படித்தோம் அப்படின்னு. So don't be nice. யாருக்கோ யாருக்கோ இல்லை உங்களுக்கு நீங்களே, அதுதான் டு your own நைஸ்ன்றது இதுதான். நான் இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படி. இதெல்லாம் உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸை வளர்க்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இல்லை. மற்றவங்களுக்கு நீங்க உண்மையா இல்லைனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் நீங்க முதல்ல உங்களுக்கு உண்மையா இருக்கீங்களா அப்படின்றது கேள்விக்குறி தான். அதுக்கு தான் அந்த me time, question yourself. நான் இன்னைக்கு எனக்கு முதல்ல என்ன வேணும், நான் பண்ணது தப்பா சரியா, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்றது அந்த உண்மை உங்களுக்குள்ள இருக்கணும். இப்போ நம்ம யாரையாவது நம்ம திட்டியிருக்கலாம், நம்மளை யாராவது திட்டுறதை விடுங்க, நம்ம முதல்ல யாராவது திட்டியிருப்போம், வேர்ட்ஸை வந்து த்ரோ பண்ணியிருப்போம், இப்படி பேசியிருப்போம் அப்படி பேசியிருப்போம், செயல்கள் செஞ்சுருப்போம், எதையாவது ஒன்று பண்ணி வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து யோசிச்சே பார்க்க மாட்டீங்களா? நீங்கள் யோசிச்சு பார்க்கணும் அப்படின்றது என்னோட வியூ பாயிண்ட். பட் பட் நல்லா காது கொடுத்து கேளுங்க. அதுக்காக விக்டிம் மோட்ல போய் உட்காந்து சதா அழுதுகிட்டே இருக்கிறதோ அதை நினச்சி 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 அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறது பேரு அது கிடையாது. அதுதான் அந்த நைஸ்ன்னு சொல்றது. You are too nice to yourself அப்படின்னா அதை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணி you are நைஸா சூப்பர் ஃபீலிங்டா அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டேட்ல போய் மாட்டக்கூடாது. ஒன்று யோசிக்கிறீங்க, ஒரு தப்பாக ஒரு வார்த்தையை ஃபார் எக்ஸாம்பிள் யார்கிட்ட பேசியிருக்கீங்கன்னா அதை எடுத்து அனலைஸ் பண்ணி அதை எப்படி ஆல்டர் பண்ணலான்னு அந்த மீ டைம்ல வந்து பிளான் போட்டு வெளியில இருந்து அதை டக்குன்னு மாத்திரணும். If you want to, if you want to, if you wish to. ஏன் எல்லாமே உங்க கையில தான் இருக்கு.
இங்கே சொல்கிறதோ இல்லை மற்றவங்க சொல்கிறதோ ஆயிரம் பேர் சொல்லலாம். பட் அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் மாற்றுறதும் மாற்றாததும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. நீங்கள் காதில் கேட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். Two in one job, no use. Don't be too nice. அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஜோன், ரொம்ப டேஞ்சரான ஜோன். நீங்கள் உண்மையாக இருக்கணும் அப்படின்னா you can't be nice to everyone. இது லைட்டாக அந்த ப்ளீஸிங் எவ்ரி ஒன்ற அந்த ஜோனில் போயிடுவீங்க. உங்களை அறியாமலே அந்த ட்ராக் நோக்கி தான் அது போகுது. அப்படி இருந்தால் அந்த சொசைட்டி என்னை மதிப்பான், நான் எப்படி இருந்தால் அவன் திட்டுவான், அப்படிதானே? அப்போ இது என்ன ஆகுது? இது வந்து எக்ஸ்ட்ரீம்ல போயிட்டு இருக்கா. நான் முதல்ல என்ன ஆகும்னா, நம்ம ஏன் பண்றோம்னா, நம்ம இது பண்ணல அப்படின்னா நம்மளை மதிக்க மாட்டாங்க, அதனால நம்ம அதை பண்றோம். ஸோ சம்திங் எக்ஸ்பெக்டேஷன், அந்த கிரெடிட் எதிர்பார்க்குறீங்க. குடும்பத்துக்குள்ள, டீமுக்குள்ள, வேலைக்குள்ள, காலேஜுக்குள்ள, ஸ்கூலுக்குள்ள, எங்க வேணாலும் இதுதான். ஒரு ஒரு பிளே ஸ்கூல்ல கூட அப்படிதானே எல்லாருமே எவ்ரி ஒன் is அந்த லாங்கிங் ஃபார் கிரெடிட். இந்த குழந்தை சிறந்த குழந்தை அப்படின்னு இது என்னது? ஸோ அங்கேயே நம்மளை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இது எல்லாத்தையும் உடச்சி நீங்கள் வெளியில வரணும்னா எவ்வளோ நீங்கள் வந்து அந்த லேயர்ஸை வந்து பீல் பண்ணி பீல் பண்ணி அந்த வெங்காயம் மாதிரி உரிச்சு உரிச்சு உரிச்சு, it's huge, it's huge, but you can do it if you wish to. மாயக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களால் உண்மையை ஒரு பொழுதும் பார்க்க முடியாது. இந்த மாதிரி எத்தனை வீடியோ வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு பார்க்குறீங்க அப்படின்றது உங்களுக்கு மட்டுமே வெளிச்சம். But so called entertainment shorts அதை பேஸ் பண்ணி எத்தனை நம்பர் பார்க்குறீங்க? That is called don't be too nice to yourself and don't be nice to others. இல்லை யாராவது உங்ககிட்ட வந்து ரொம்ப நல்லா இது பண்ணுற மாதிரி இருக்குன்னா அவாய்ட் தெம், பாய்காட். இன்னும் நேராக சொல்லிடுங்க, இல்லைன்னா நவுந்துருங்க. என்னை கேட்டால் நவுந்துருங்க. இதுக்கு நம்ம போய் சொல்லிக்கிட்டு நம்மளுக்கு வேணாம்னா நம்ம நவுந்து போகிறது தான் நல்லது இல்லையா? அதுக்கு மேலே யாராவது தொடர்ந்தா we can say வேண்டாம் அப்படின்னு. முடிஞ்ச அளவுக்கு பாய்கட் பண்ணி போயிருங்க. முதல்ல நம்மளை நம்மளை மாற்றுவோம், அதுக்கப்புறம் மற்றவங்கள போய் மாற்றுறதுக்கு போவோம். நம்மளே ஒழுங்கா இல்லைன்னா மற்றவங்களை எப்படி மாற்ற முடியும்? கடைசி நிமிஷம் வரைக்கும் everyone are in some learning progress, including everyone in this planet. அது எவ்வளோ பெரிய ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இருந்தாலும் he is learning, he is in his own journey. அவங்க அவங்க ஜேர்னியில் போயிட்டு இருக்காங்க. முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் லேர்னிங் கன்ஃபார்மாக கடைசி மூச்சு வரைக்கும் we are learning something. There is no end அப்படின்றது கிடையவே கிடையாது. It's infinite.
நீங்களும் ஒரு infinite being, but you forgot who really you are. நீங்கள் யாருன்றதை முதல்ல போய் தேடுங்கள். எதுக்கு உங்களை சுற்றி இத்தனை பேர் வராங்க அப்படின்றத போய் தேடுங்கள், தேடுங்கள், தேடுங்கள். You will know the answers. Question பண்ணுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். இல்லைனா இந்த நைஸ் அப்படின்றது ஒரு பிம்பம் சூப்பராக இருக்க மாதிரியே இருக்கும். அது மிகப்பெரிய ஒரு டேஞ்சரான ஒரு ஆபத்தான ஒரு ஏரியா. அந்த குழியில போய் விழுந்துடாதீங்க. அசென்ஷன் நோக்கி பயணிங்க. ஸ்பீடாக சொல்லிடுறேன். Number one is the meditation, number two is the compassion, number three is the power of being in the present, அதாவது நிகழ்காலம்ல இருக்கிறது. நம்பர் ஃபோர் சரணாகதி, நம்பர் ஃபைவ் நன்றி கடன், கிராட்டிடியூட் செலுத்துறது. ஸோ இது எவ்வளோ சீக்கிரமாக பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நம்ம ஃபோட்டான் பெல்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. Sun is Stargate portal. தயவு செஞ்சு உங்கள் பாடி எக்ஸ்போஸ் பண்ணுங்க. டெய்லிக்கு பத்து நிமிஷமாவது வந்து சன்னுக்கு நன்றி சொன்ன மாதிரியும் ஆச்சு. உங்கள் பாடியை எக்ஸ்போஸ் எக்ஸ்போஸ் பண்ணி அங்கே இருக்கிற நீங்கள் நியூட்ரியன்ஸோ ஹீலிங் ப்ராசஸோ எல்லாமே நீங்கள் வாங்கிக்கிறீங்க. ஸோ எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்குது. சும்மா சதா உட்காந்து டெக்னாலஜி பேஸ் பண்ணி இருக்காது. You use the technology, it's okay, but see to that the tech the technology is not using you. நிறைய பேர் வந்து டெக்னாலஜி அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கு, அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. For example, your algorithm. Sending you all love and light. Namo Himalaya.